டோட்டல் இந்தியாவே அலறவிட்ட ஒரு பயங்கரமான சம்பவம். குருமூர்த்தி என்கிற நபர் அவருடைய மனைவி மேல சந்தேகப்பட்டு அந்த மனைவியை கொலை செய்து அவங்களோட உடல் உறுப்புகளை துண்டு துண்டுகளாக வெட்டி வெளியில யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அந்த ஒவ்வொரு உறுப்புகளையும் ரத்தம் உறையிறதுக்காண்டி ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கான். அந்த ஒவ்வொரு துண்டுகளா எடுத்து குக்கர்ல வச்சு அவிச்சு மாவாக்கி அதை எடுத்துட்டு போய் பக்கத்துல உள்ள ஏரியில கரைச்சிருக்கான், யாருக்கும் தெரியாம. இதுக்கு முன்னாடியே மனைவி ஊருக்கு போயிருந்த பொழுது ஒரு தெருநாயை அடிச்சு கொன்னு அதோட உறுப்புகளை நான் குக்கர்ல வச்சு பார்த்திருக்கான். இதுனா எப்படி தெரிய வந்துச்சுன்னா, அந்த பொண்ணு காணா போய் மூணு நாள் ஆச்சு. அந்த பொண்ணோட வீட்டுல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த பொண்ணோட போனை ட்ராக் பண்ணி பாக்குறப்ப அந்த போனு கடைசியா அவங்க வீட்டுல தான் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்கு. இதனா கண்டுபிடிச்ச போலீஸ் அக்கம் பக்கத்துல விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிச்சு பாக்குறப்ப தான் அந்த மனைவியை டெய்லி அடித்து கொடுமை பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. அதனால அந்த குருமூர்த்தியை அடித்து விசாரிக்கிறப்ப அவர் அங்க நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆனா இன்ன வரைக்கும் அந்த வீட்டுல ஒரு கிளியரான எவிடன்ஸ் கிடைக்கவே இல்லை. ஒரு பெண்ணை பெத்து ஆசாசையா வளர்த்து அந்த பொண்ணை ஒரு பையனுக்கு கட்டி கொடுத்தா அவனுடைய அந்த சந்தேக புத்தியால அந்த பொண்ணை கொல்றான். இந்தியாவே இந்த சைக்கோவை பார்த்து பிரமிச்சு போயிருக்கு. இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.